Hey guys, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு நிறையவே அப்டேட்ஸ் இருக்கு. ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Redmi Note fourteen series பத்தி அஃபிஷியல் டீடைல் தெரிய வந்திருக்கு. இப்போ தான் ஐஃபோனோட சிக்ஸ்டீன் லான்ச் பண்ணாங்க. அதில் ஒரு புது கண்ட்ரோல் கொடுத்துருந்தாங்க அந்த கேமராக்காக. அது வேற ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல்லையும் வரப்போகுது. அது போக இப்போ ஃப்ளிப்கார்ட்ல அஃபிஷியலாக பிக் பில்லியன் டே சேல் வரப்போகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டேட்டும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின நிறைய டீடைல் இருக்கு. என்னென்னு ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட், ரியல்மியோட பி டூ ப்ரோ இந்தியாவில் அஃபிஷியலாக லான்ச் ஆக போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மொபைல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கம்மி பிரைஸ் மொபைலாக இருக்க போகுது. ஏன்னா இந்த செக்மெண்ட்ல Snapdragon seven S Gen த்ரீயை முதன் முறையாக நாங்கள் தான் கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபாய் இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல வரப்போற மொபைலாக தான் இருக்கும். இது தவிர இந்த மொபைலில் எப்போ மாதிரியான கர்வ் டிஸ்பிளே இட்டு வந்திருக்காங்க. எண்பது வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் தராங்க. பன்னெண்டு ஜிபி ரேம், ஐநூத்தி பன்னெண்டு ஜிபி ஸ்டோரேஜ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வேப்பர் சேம்பர் இருக்கும், U F S three point one storage இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஸ்பெக்ஸ் கொடுத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்றது கஷ்டம் தான். ஸோ பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு எதிர்பார்க்கலாம். இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள வந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல மொபைலா இருக்கும், பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதே லான்ச் இவெண்ட்ல வர பதிமூணாம் தேதி ரியல்மில இருந்து ரியல்மி பேட் டூ லைட் அப்படின்ற அவங்களோட டேப்லெட்டை லான்ச் பண்றாங்க. இந்த டேப்லெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து அல்லது பதினோரு இன்ச் சைஸ்ல வரலாம். Ninety hertz two K L C display கொடுக்க போறாங்க. பேட்டரிக்கு eight thousand three hundred M A H battery இருக்க போகுது. மீடியாடெக்கோட ஜி நைன்டி நைன் அப்படின்ற ப்ராசரோட உங்களுக்கு குவாட் ஸ்பீக்கர்ஸோட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஸ்பெக்ஸ் ஓகே அப்படின்னு தோணுது. ஏன்னா ஜி நைன்டி நைனோட இப்போ நிறைய டேப்லெட் வரதை பார்க்க முடியுது. ரொம்பலாம் கம்மி பண்ண மாட்டாங்க ப்ரைஸை, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள தான் எட்டு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது நான் என் கையில் வச்சிருக்கிற இந்த ரெட்மி டேப்லெட்டு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் தான். இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. இப்போ பிக் மில்லியன் டே சேல் வர வர போகுது, இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். இருபதாயிரம் ரூபாய்க்குலாம் இந்த டேப் கிடச்சுன்னா பர்ஃபார்மன்ஸ்ல டிஸ்பிளேல எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா ஜி நைன்டி நைன் இருக்குன்னு வைங்களேன், அது வந்து பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன மொபைலுக்கு அது ஓகே. இவ்வளோ பெரிய டிஸ்பிளே ஹேண்டில் பண்ண வேண்டாமா, இவ்வளோ பெரிய டிஸ்பிளேலேருந்து கொடுக்குற கிராஃபிக்ஸை ஹேண்டில் பண்ண வேண்டாமா? ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது லாங் டேர்ம்லலாம் இந்த ப்ராசர் நல்லாலாம் பர்ஃபார்ம் பண்ணது ரொம்ப லைட் யூஸ் நான் மட்டும் தான் வாங்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது இருபதாயிரம் ரூபா தான் உங்களோட பட்ஜெட் அப்படின்னா இந்த டேப்லெட் ரிவ்யூ இந்த டேப்லெட் ட்ரை பண்ணலாம். ஒருவேளை டேப்லெட் ரிவ்யூ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பாக ரிவ்யூ பண்ண ட்ரை பண்றேன். அடுத்து இப்போ ஆப்பிளோட ஐஃபோன் சிக்ஸ்டீன் ஈவெண்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ நிறைய பேர் வீடியோ பண்ணிட்டாங்க. ஸோ அதனால திரும்பவும் நான் அதை பற்றி பேசி போர் அடிக்க விரும்பல. சிம்பிளாக என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இந்த சிக்ஸ்டீன் ஈவெண்ட்ல லான்ச் ஆச்சு, என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆப்பிளோட ஆப்பிள் ஏர்பாட்ஸ் ஃபோர் லான்ச் ஆயிருக்கு. ஃபோர்ல ஏஎன்சி ஒன்று, ஏஎன்சி இல்லாதது ஒன்று. அது போக ஏர்பாட்ஸ் ப்ரோ டூ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏர்பாட் மேக்ஸ்ல டைப் சி வேரியன்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ப்ரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல ஷேர் பண்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ப்ரைசிங் எல்லாமே கொஞ்சம் இல்லை, ரொம்ப ஓவராக தான் இருக்கு. குறிப்பா இன்இயர் இல்லாத இந்த ஏர்பாட்ஸ் மாடலுக்கு ஃபோர் மாடலை யார் வாங்க போறான்னு தெரியல, இவ்வளோ அதிக பிரைஸ். அதுலயும் ஏஎன்சி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஐயாயிரம் ரூபாய் அப்படின்றது எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தாங்க தெரியுது. சரி, அடுத்து ஒரு நல்ல நியூஸை பார்த்துட்டு போயிடுவோமா? நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஐஃபோன் சிக்ஸ்டீன் சீரியஸ் வந்ததுன்னா ஐஃபோனோட ஃபிஃப்டீன் சீரியஸ் விலை கம்மியாகுன்றதை. ஒரு வேளை தெரிலனா நீங்க அந்த வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன், ஆஃபர் ஜோன்ல பண்ணலன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் ஐ பட்டன்ல இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கழுவி ஊத்திருந்தீங்க, பார்த்துக்கோங்க எந்த அளவு பிரைஸ் கம்மியா இருக்குன்னு ஸ்க்ரீன்ல பாருங்க.
ஐஃபோனோட சிக்ஸ்டீன் சீரியஸ் லான்ச் ஆனதுனால ஃபிஃப்டீன் சீரியஸ், ஃபார்ட்டின் சீரியஸ் வரைக்கும் விலையை கம்மி பண்ணியிருக்காங்க. ஒரு சில மொபைல்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விலை கம்மியாக இருக்க மொபைல்ஸை பார்த்துக்கோங்க. ஐஃபோனோட ஃபார்ட்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து ஐஃபோன் ஃபார்ட்டினோட மற்ற வேரியன்ஸும் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் ஐஃபோன் ஃபிஃப்டீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய் இருந்தது எழுபதாயிரம் ரூபாய் கம்மி பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு தோணும், நான் ரெகுலராகவே எழுபதாயிரம் ரூபாய்க்கு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆமா, அவங்க வந்து ஆப்பிள் வெப்சைட்டை வச்சு தான் கம்பேர் பண்றாங்க. நமக்கு வெளியே கம்மியாக கிடைக்கும். ஸோ பத்தாயிரம் ரூபாய் கம்மியாகும் போது வெளியேயும் இன்னும் பத்தாயிரம் ரூபாய் கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அறுபதாயிரம் ரூபாய்க்குலாம் இந்த மொபைல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ பிக் பில்லியன் டே சேல் வரதுனால ஐம்பதாயிரம் ரூபாய் அதுக்கு கீழே கூட வர வாய்ப்பு இருக்கு. நான் இவ்வளோ பெரிய பிரைஸ் கட் வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மற்ற வேரியன்ஸுக்குமே விலை கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில வேரியன்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்க வேரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் பண்ற மாதிரி fifteen pro, fifteen pro max discontinue பண்ணிட்டாங்க. அது போக ஆப்பிளோட ஐஃபோன் தேர்ட்டின் இதையும் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ மார்க்கெட்ல இருக்கிற ஐஃபோனோட லிஸ்ட்டை ஸ்க்ரீன்ல பாக்குறீங்க. ஸோ இந்த ஐஃபோன்ஸ் எல்லாம் தான் இப்போ மார்க்கெட்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஏர்பாட்ஸ் பார்த்தோம். அது போக iPhone sixteen, sixteen pro, sixteen pro max, sixteen plus இதெல்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னமோ பெருசா அப்டேட் ஒன்றும் தெரியலங்க. அந்த ஆக்ஷன் பட்டன் வச்சிருக்காங்க. அது போக அந்த கேமரா ஸ்லைடர் கொண்டு வந்திருக்காங்க. இது தவிர அவங்க கொடுத்துருக்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஒரு அப்டேட் மூலமா ஐஃபோன் ஃபிஃப்டீன்கே புஷ் பண்ணிடலாம். அவங்க சொல்லுவாங்க, அதாவது ஆப்பிள் இன்டெலிஜென்ஸை அந்த ஐஃபோன் ஃபிஃப்டீன்ல இருக்கிற ஏ சிக்ஸ்டீன் பயானிக்ல தர முடியாதுன்னு. எனக்கு அதெல்லாம் நம்ப முடியலங்க. ஏன்னா வந்து ஏஐ ஃபீச்சர்ஸ் அப்படின்றது சாஃப்ட்வேர் பேஸ்டா அந்த ஹார்ட்வேரை வச்சு ரன் ஆகும்போது கூட அது நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல புஷ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். எல்லா ஃபீச்சர்ஸும் தர முடியாட்டியும் ஓரளவு தரலாம். ஆனால் ஆப்பிள் அதை தர ரெடியா இல்லை, அதான் உண்மை. ஸோ அதுக்கு மேலே சொல்ல ஒன்றும் இல்லை. ஐஃபோன் ஃபிஃப்டீனே இப்போ வாங்கிக்கலாம். சிக்ஸ்டீன் போகிற அளவுக்கு அந்த கேமரா செட், அந்த கேமரா அந்த பட்டன்லாம் எனக்கு ஒர்த்து அப்படின்னு நினைச்சிங்கன்னா மட்டும் சிக்ஸ்டீன் போய்க்கோங்க. அடுத்து அமேஸ்பிட்டோட ஹீலியோ ரிங்கை இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்களாம். விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆமாங்க, அதனோட விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு குறிப்பாக இந்த ரிங் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ஒர்த்தா? ஏன்னா இந்த ரிங்கில் எப்பவும் ஒரு ஸ்மார்ட் வாட்சில் பார்க்குற எல்லா ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இந்த health tracking, heart rate monitor, sleep tracking, S P O two இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்எஃப்சி மாதிரியான ஃபீச்சர்ஸ், பேமெண்ட் ஃபீச்சர்ஸ் அப்படி எதுவுமே இருந்த மாதிரி தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு எனக்கு ஒர்த் அப்படின்னு தோணல. வேற நிறைய கம்பெனிஸ் இதே மாதிரியான அது என்னது ரிங்கு, ஸ்மார்ட் ரிங், ஸ்மார்ட் ரிங்கை லான்ச் பண்ண தயாராக இருக்காங்க. அவங்க லான்ச் பண்ணோன்னா வாங்கிக்கலாம். ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் இருக்குது அமேஸ்பிட் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அமேஸ்பிட் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க, பார்த்துக்கோங்க. ஐக்கூவோட ஐக்கூ டர்போ ப்ளஸ் இது வந்து சைனால லான்ச் ஆக போகுது, சரிங்களா? இந்த மாதமே லான்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனோட ஸ்பெக்ஸ் வந்திருக்கு. நான் நினைச்சேன் இந்தியாவில் லான்ச் ஆக போகிற ஐக்கூவோட டி த்ரீ டர்போ தான், டி த்ரீ அல்ட்ராவை தான் அங்கே வந்து டர்போ ப்ளஸ் லான்ச் பண்ண போகிறாங்கன்னு நினைச்சேன். இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. அங்கே அந்த மொபைல் வித்தியாசமா இருக்கு. அந்த மொபைல்லாம் உங்களுக்கு six point seven eight inches one forty four hertz refresh உள்ள one point five K OLED display கொடுக்குறாங்க. ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, இந்தியாவில் வரது வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் தான். ஸோ அங்கே ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுக்குறாங்க. இந்தியாவில் Dimensity nine two double zero plus அப்படின்ற ப்ராசரோட வரும்போது அங்கே மீடியாடெக்கோட Dimensity nine three double zero plus அப்படின்ற ப்ராசரோட கொண்டு வராங்க. இது தவிர எண்பது வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கும் போது கேமரா எப்பவும் பார்க்குற மாதிரியான அந்த கேமரா செட்டப் தான், சேஞ்சஸ் எதுவும் இல்லை. ஸோ வந்து அங்கே ஒரு நல்ல அப்கிரேடோட வருது. இந்தியாவில் அந்த மொபைல் லான்ச் ஆகுமா அப்படின்றது தெரியல. ஏதாவது டீட்டெயில் கிடைச்சிருந்தா அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு iQOO Z nine Turbo Plus சைனால லான்ச் ஆக போகுது. நல்லாவே இருக்கு. இந்தியாவுக்கு மட்டும் தான் ஓட்டர் ஓட சொல்ல கொண்டு வரானோ இருக்கணும். அடுத்து இந்த டைம் ரெட்மியோட நோட் ஃபார்ட்டினை என்னென்னலாம் அப்கிரேட் இருக்க போகுது அப்படின்றத ரெட்மியோட அஃபிஷியலாக ரெட்மி மேனேஜர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சரிங்களா? சைனால இந்த டைம் ஐபி ரேட்டிங் எல்லா சீரீஸ்லையும் வரப்போகுது. போன டைம் ப்ரோ பிளஸ்ல மட்டும் வந்தது, இந்த டைம் எல்லா மாடல்ஸ்லையும் வரப்போகுது. ரெண்டாவது பேட்டரி, போன டைம் ஐயாயிரம் எம்ஏஹெச் கொடுத்துருந்தாங்க, இந்த டைம் இம்ப்ரூவ் பேட்டரி லைஃப்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் நினைக்கிறேன் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது தவிர லிக்யூட் கூலிங்கை பெட்டராக போறாங்க. எக்ஸ்ட்ரா வேப்பர் சேம்பர் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது வேப்பர் சேம்பர் அந்த மாதிரி ஏதாவது பெரிய வேப்பர் சேம்பரா யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இது எல்லாமே ரெட்மியோட நோட் ஃபார்ட்டீன்ல வர அப்டேட்டா இருக்கு அப்கிரேடா இருக்க போகுது. சொல்ற அளவுக்கு பெருசா இல்லை, நீங்க இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். ரெட்மி நோட் சீரியஸ்னா நிறைய எதிர்பார்க்குறோம். குறிப்பா பிரைசிங் தாறுமாறா இருக்கணும், பார்த்து பண்ணி விடுங்க. அடுத்து நான் சொல்லியிருந்தேன் ஆரம்பத்திலே ஐபோனோட ஐபோன் சிக்ஸ்டீன் சீரீஸ்ல வந்த அந்த கேமராக்கான அந்த ஸ்லைடர் ஃபீச்சர் அதை வந்து ஒரு ஃபோனில் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ரியல்மியோட சிஓ டீஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஷோகேஸ் பண்ணியிருந்தோம் கேமராக்கு ஒரு ஸ்லைடர் வரப்போகுது அப்படின்றத. ஐபோன்ல இருக்கிற கேப்சர் பட்டனா இருக்கிற சிமிலர் ஃபீச்சரை ஸ்டா சாலிட் ஸ்டேட் பட்டன் அப்படின்ற நேம்ல நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பட்டன் இப்போ நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கிற லேட்டஸ்டாக வரப்போகிற ஒரு மொபைலில் வரப்போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லீக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ரியல்மியோட ஜிடி செவன்ல வரும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அடுத்தடுத்து நிறைய மொபைல்ஸ்ல இந்த பட்டன் நம்ம பார்ப்போங்க. ஏன்னா ஐஃபோனில் வந்துருச்சு, நல்லாவே இருக்கு. ஸோ கேமரா நல்ல கேமரா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இனி இந்த பட்டன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட் எப்பவும் மாதிரி ரியல்மி ஸ்டார்ட் பண்றாங்க, நாங்கள் தான் மார்க்கெட்ல ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன, ஐஃபோனை பார்த்து கொண்டு வந்தோம்னு சொல்லல, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதை தான் இப்போ எட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொண்டு வந்தது கொண்டு வந்தீங்க, ஐஃபோன் முன்னாடி கொண்டு வந்திருந்தா ஃபர்ஸ்ட்டாக இருக்குங்களா? லேட்டாக வந்துட்டு நாங்கள் ஐஃபோனை பார்த்துலாம் கொண்டு வரலன்னு சொன்னால் எப்படி? நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம், ஐஃபோனை தான் நீ கொண்டு வந்திருக்க. அடுத்து ஃப்ளிப்கார்ட்டோட big billion days official announcement கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இன்னும் தரலன்னா நீங்கள் இன்னும் நம்மளோட டெலிகிராம் சேனல் இல்லைன்னு நினைக்கிறேன். அனௌன்ஸ்மெண்ட் வந்த அன்னைக்கு காலையிலே நான் சொல்லிட்டேன், எல்லாருக்கும் முன்னாடி ஃபஸ்ட்டாக நம்ம போஸ்ட் பண்ணோம். அதே மாதிரி நேற்றே வந்து டேட் இதுதான் அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்ணி லிங்க்கும் கொடுத்துட்டேன். அந்த லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டோட அஃபிஷியல் அப்ளிகேஷனில் போயிட்டு உங்களுக்கு டேட் இதுதான் அப்படின்றத காமிக்கும். ஃப்ளிப்கார்ட்டை நம்ப முடியாது, மாற்றினாலும் மாற்றுவாங்க, சரிங்களா? இப்போதைக்கு டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கொடுத்துருக்கிறது இருபத்தாறாம் தேதி இயர்லி ஆக்சஸ், இருபத்தி ஏழாம் தேதி எல்லா யூசர்ஸ்க்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக ஃப்ளிப்கார்ட் அப்ளிகேஷனுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கமிங் சூன் தான் காமிக்கும். நான் போட்ட லிங்க் டெலகிராமில் இருக்கு. டவுட் இருந்ததுன்னா வேணா டெலகிராமில் செக் பண்ணி பாருங்க. முடிஞ்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்து விட்றேன், சரிங்களா? அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்ததா பிடிக்கலையா ஒரு லைக் மூலமாக தெரியப்படுத்திட்டு போங்க நண்பர்களே. லைக் ரொம்ப முக்கியம். நீங்கள் லைக் பண்ணி லைக்கை விட கமெண்ட்லாம் நீங்கள் நிறைய பண்ணிட்டீங்கன்னா வியூஸ் இங்கன்னு போகுது. ஸோ இவ்வளோக்குள்ள வீடியோலாம் பண்ணுறேன், பார்க்குறீங்க. ஸோ பார்த்து லைக்கு கமெண்ட்லாம் பண்ணி விட்டு போங்க. ஏதாவது சும்மா தட்டி விட்டு போங்க, ஏதாவது நல்லதை தட்டி விட்டு போங்க, திட்டி விட்டு போகாதீங்க, சரிங்களா? ஸோ பார்த்து பண்ணி விடுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன்.